மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் நினைவு தினத்தை முன்னிட்டு பாஜக தலைமை அலுவலகத்தில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் 7ஆம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாஜக தலைமை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையிலான நிர்வாகிகள் வாஜ்பாய் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று உடல் நலக்குறைவால் நேற்று உயிரிழந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் அவருக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது உருவப்படத்திற்கு பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி கண்ணீரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் ராமு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிர் அணி மற்றும் பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து இந்திரா காந்தி சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியிலும் பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.